Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழன் கிட்ட சவால் விட்டுட்டு வந்ததையவே யோசிச்சுட்டு இருக்காரு மனோகர். ஒரு வாரத்துக்குள்ள நிலாவுக்கு எல்லா உண்மையையும் உணர வச்சு நீ யாரு என்ன அப்படிங்கிறத அவளுக்கு தெரிய வச்சு உன்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு வந்தாரு. இதையே யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக சூர்யா மனோகருக்கு கால் பண்றாரு. அங்கிள் எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவன் வேற அப்படின்னு ஃபோனை வெடுக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. ஏன் அங்கிள் ஃபோன் கட் பண்றாரு அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ மனோகர் பார்த்துட்டிங்கன்னா, இவன் வேற, இவன் கூட எப்போ நிலாவுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணமோ அப்போல இருந்தே நிலாவுக்கும் நமக்கும் ஏழாம் பொருத்தம் தான். எப்போவுமே நிலா வந்து நம்ம சொல்ல பேச்சை தட்டவே மாட்டா. ஆனால் இந்த விஷயத்துல வேண்டான்னு சொன்னா, அவள் வேண்டான்னு சொல்லும்போது நம்ம விட்டுருந்தோம்னா இவ்வளோ மோசமான விஷயத்துக்கு அவள் முடிவெடுத்திருக்கவே மாட்டா. ஒருவேளை சோழனை தான் அவள் காதலிக்கிறா அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சு அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து நிலாவுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பண்ணியிருந்திருக்கலாம். இவனை கல்யாணம் பண்ணி கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவ அவன் கூட ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி என்னதான் சொல்றான் கேட்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு, சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்றாங்க. என்ன அங்கிள் ஃபோனை கட் பண்ணீங்க, திரும்ப பண்ணால் எடுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் முக்கியமான ஒரு மீட்டிங்கில் இருந்தேன், வெளியே வந்துட்டேன், சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்றாங்க. ஓ மீட்டிங்கில் இருந்தீங்களா, சரி சரி ஓகே, எங்கே இருக்கீங்க இப்போ அப்படின்ட்டு. நான் சென்னையில் இருக்கேன் அப்படின்றாங்க. வா சூப்பர் அங்கிள், நானே உங்களை மீட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள் நான் வரேன் அப்படின்றாங்க. இந்த ஏரியா பேர் இருங்க நான் விசாரித்து சொல்கிறேன் அப்படின்றாங்க. நீங்கள் ஒன்றும் விசாரிக்க வேண்டாம், நான் சொல்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டோட ஆஃபீஸ்க்கு நம்ம மனோகரை வர சொல்கிறாங்க. இவங்கிட்ட நம்ம என்ன தான் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் கொஞ்சம் முக்கியமான வேலையாக கிளம்பணும், உடனே எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன வேலை இல்லாமையா உங்களை பார்க்குறேன்னு சொல்கிறேன், நான் நிலாவை பார்த்தேன் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவை பார்த்தீங்களா, எப்போ பார்த்தீங்க அப்படின்றாரு. நான் பார்த்தேன், நம்ம பேசலாம் ப்ளீஸ், அதை பற்றி தான் பேசணும், நீங்கள் நேரில் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிலாவை பார்த்தேனே சொல்கிறான், அதை பற்றி என்ன பேசுவான், ஒருவேளை நிலாவை சோழன்கிட்ட இருந்து பிரித்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்பானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன அங்கிள் சைலண்ட் ஆகிட்டீங்க, வரீங்கல்ல அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நான் வரட்டுமா அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு அட்ரஸ் சென்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த அட்ரஸ்ஸு கேப் புக் பண்ணி கிளம்பி மனோகர் அங்கே போயிடுறாரு. அங்கே போன உடனேவும் அங்கிள் ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஹக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வாங்க அங்கிள் உள்ளே உட்காந்து பேசலாம் அப்படின்னு ஒரு சின்னதாக மீட்டிங் ஹால் மாதிரி இருக்குது, அங்கே உட்காந்துட்டு பேசுகிறாங்க. என்ன விஷயமா சென்னை வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பிஸ்னஸ் விஷயமா சில பேரை மீட் பண்ண வேண்டியது இருந்தது, ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் அவ்வளோதான். ஸோ அது சம்மந்தமாக ஊரில் நிறைய வேலை இருக்குது, நான் உடனே கிளம்பணும்னு நினச்சேன், நீங்கள் சொன்னீங்கன்னு தான் வந்தேன் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் என்ன மாப்பிள்ளைன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் பொண்ணு என்ன ஒரு மனுஷனாக கூட மதிக்கிறது இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நிலாவை பார்த்துட்டு சொன்னீங்கல்ல, எப்படி இருக்கா, எப்படி என்ன என்ன சொன்னா உங்ககிட்ட, உங்களை பார்த்த உடனே உங்ககிட்ட நல்லா பேசினாளா அப்படின்னு கேட்குறாங்க. அவளா என்னை மரியாதையாகவே நடத்துறதில்ல, நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அவள் பாட்டுக்கு போயிட்டா, என்ன அந்த குடும்பத்தில் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு. நான் இப்போ கூட கேட்டேன், எப்படியாவது நீ சோழனை விட்டுட்டு வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியா போயிடலாம் அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னு. நீங்கள் ஏன் அப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்றாரு மனோகர். நான் என்ன தப்பாக கேட்டுட்டேன், எனக்கு அவளை நிச்சயம் பண்ணது தானே, உண்மை தானே அது அப்படின்றாங்க.
உண்மையாகவே இருக்கட்டும், ஆனால் இப்போ அவள் மனநிலைமை சரியில்லைல்ல, இப்போ நம்ம அப்படி பேசினா அவள் கண்டிப்பாக திரும்பி வர்றதுக்கு ஒத்துக்கவே மாட்டா அப்படின்றாங்க. ஓ, அவள் என்ன பிடிக்காம தான் ஓடி போயிட்டான்னு குத்தி காமிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அப்படி இல்லை மாப்பிள்ள, நான் என்ன சொல்கிறேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு. இப்போ எனக்கு புரியலன்னு வேற சொல்கிறீங்களா அப்படின்னு. சரியான லூஸு, இவனை போய் எப்படி பிடிக்கும் நிலா, அதனால தான் ஓடி போயிட்டா போல இருக்கு அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிக்கிறார் அவர். சரிங்க மாப்பிள்ள, நிலாவை எங்கே எப்போ மீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இன்னைக்கு இங்கே இப்போ அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணலை, அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்திருக்கும், அப்போ தான் நான் அவளை மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னு. இந்த ஆஃபீஸில் தான் இன்டர்வியூ வந்திருந்தா அப்படின்றாங்க. இன்டர்வியூக்கு வந்திருந்தாளா, அவகிட்ட சர்டிஃபிகேட்டே எதுவுமே இல்லையே அப்படின்றாங்க. அவள் ஒட்டுமொத்த சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸும் இங்கே சப்மிட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி 2 ரவுண்டு கம்ப்ளீட் ஆயிருச்சு, இது ஜஸ்ட் ஒரு ஹெச்ஆர் ரவுண்ட் அவ்வளோதான். இது மேக்ஸிமம் வந்து அவளுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் தான் இருந்திருக்கும். அவள் கெட்ட நேரம் என்னை மீட் பண்ணா அதான் அவளுக்கு வேலை கிடைக்கல. இது என்னோட ஃப்ரெண்டோட ஆஃபீஸ் தானே அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வேலை கொடுத்துருக்கலாமே, நீங்கள் ஏன் அதை வேண்டான்னு தடுத்தீங்க அப்படின்றாங்க. அப்புறம் அப்பாவை எதிர்த்து போனாலும் வாழ முடியும்னு சொல்லி அவளுக்கு ஒரு தைரியம் வந்துடாதா அப்படின்றாங்க. கரெக்ட், நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிற மாதிரி தான் மனோகர் யோசிச்சுட்டு இருக்காரு. மனோகருக்கே இப்போ வர வர சூர்யாவை சுத்தமாக பிடிக்கல, அப்படி ஒரு கேரக்டர். ஆனால் நிலாவுக்கு போய் இவரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சோமே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலையாக வந்தீங்கன்னு சொல்லிட்டீங்க, நான் நிலாவை பார்த்தேன்னு சொன்னேன், நிலா என்ன பேசினான்னு நீங்கள் கேட்கவே இல்லை அப்படின்றாங்க. அதான் சொன்னீங்களே நிலாவை நான் திரும்பவும் நீ வந்தால் கூட நான் உன்னை ஏற்றுக்கிறேன் அப்படின்லாம் சொன்னேன்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. அதுக்காக தான் நான் அவள் தெரிச்சு ஓடி இருப்பா அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. இப்போது சூர்யா இருந்துட்டு, ஆமாம் அங்கிள், நான் அவளுக்கு திரும்ப திரும்ப சான்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் அவள் என்னை வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு. உங்களை போய் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சி ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருக்குது அவருக்கு இங்கே நின்று பேசுறதுக்கே. சரிங்க மாப்பிள்ள, பார்க்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு. இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி நிலாவை மீட் பண்ணீங்களோ அதே மாதிரி நான் சோழனை மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனையா, அவன் எங்கே இருக்கான் இங்கே அப்படின்னு. அவனோட ஊர் இதுதானே, அவன் டிரைவர் தானே, எங்கனாலும் இருப்பான். நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போனேன்னு சொன்னேன்ல அந்த மீட்டிங்க்கு முன்னாடி அவனோட காரில் தான் நான் போக வேண்டிய ஆயிடுச்சு. கூட இருந்தவங்க முன்னாடி ப்ரெஸ்டேஜ் இஷ்யூனால என்னால் அவனை பற்றி பேச முடியல. அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட தேவையில்லாமல் பேசினான். அதான் ஒரு வாரத்துக்குள்ளே நிலாவை உங்ககிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகிறேனா இல்லையா பாரு அப்படின்னு சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். அதை பற்றி நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அப்போ தான் நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்ட்டு. ஓ, மீட்டிங்னு சொன்னது பொய்யா அப்படின்றாங்க. இல்லை இல்லை, நீங்கள் கால் பண்ணப்போ நான் மீட்டிங்கில் தான் இருந்தேன், அதை பற்றி தான் யோசிச்சுட்டே வந்தேன் கேபில் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நிலாவோட வீட்டுக்கு போக போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிலாவோட வீடு எங்கே இருக்குது, அட்ரஸ்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு. ஓ ஆமாம்ல, உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு. ஆமாம் அங்கிள் தெரியும், வாங்க நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அவரோட கார்லேயே சூர்யா மனோகரை கூட்டிகிட்டு போகிறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் நேராக அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக சேரன் எங்கே இருக்காரு அப்படின்னு விசாரித்து அவர் வேலை செய்கிற இடத்துக்கே போகிறாங்க. அவர்கிட்ட போன உடனே எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கேட்குறாங்க.
நீங்களா, நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. பரவாயில்ல, இதெல்லாம் உங்களோட பிளானா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிலது என்னோட பிளானு, மற்றபடி என்ஜினியர் சொல்கிறது தான், நாங்கள் ஏதாவது சஜஷன் சொல்லுவோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பரவாயில்ல, உங்கள் வேலையெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சும்மா ஐஸ் வைக்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றிங்க அப்படின்னு. ஏலகிரியில் நீங்கள் சரியாகவே பேசல, திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதற்றமாக கேட்குறாரு சேரன். நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக, அன்னைக்கு நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என் பையன் கொஞ்சம் கோவக்காரன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இவர் சூர்யா, என்னோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா ஒரே பொண்ணு ஒரே பையன்னு சொன்னாங்க, உங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா என்ன அப்படின்னு சேரன் நக்கலாக கேட்குறாரு. உடனே அவருக்கு வந்து சிரிப்பு வந்துடுது மனோகருக்கு. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. இப்போ சூர்யா இருந்துட்டு, ஹலோ என்ன நக்கலா, நிலாவுக்கு நிச்சயம் பண்ண மாப்பிள்ளையே நான் தான், அதனால தான் அவர் என்ன மாப்பிள்ளைன்னு சொல்கிறாரு அப்படின்றாங்க. அதான் நிலா சோழனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி நீ உங்களை போய் மாப்பிள்ளைன்னு சொல்ல முடியும், சோழன் தானே மாப்பிள்ளை அப்படின்னு சேரன் கேட்குறாரு. நீங்கள் ஏதோ என்கிட்ட சண்டை இழுக்கணும் வம்பு இழுக்கணும்னு பேசுறீங்க போல இருக்கு அப்படின்னு. சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நீங்கள் மாப்பிள்ளைன்னு சொன்னீங்க, அதுக்கு நான் விளக்கம் சொன்னேன், மற்றபடி அது உங்களோட விருப்பம், உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நான் எப்படி குறுக்க வர முடியும் அப்படின்னு. உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிசிப்ளினாக பேச தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு ஐஸ் வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் நிலாவை பார்க்கணும், உங்கள் வீடு எனக்கு தெரியாது அப்படின்னு. இவருக்கு தெரியுமே அப்படின்றாங்க. இல்லை, என் பையன் தாஸ்க்கு தெரியும், இவருக்கு தெரியாது அப்படின்னு மழுப்ப பார்க்குறாரு நம்ம மனோகர். ஆனால் நம்ம சேரனுக்கு புரியுது, என்ன தெரியாத மாதிரியே கேட்குறீங்க, என்ன உன் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து கடத்தும் போது நீங்களும் கூட தானே இருந்திருப்பீங்க அப்படின்னு நம்ம சூர்யா கேட்குறாரு. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பயப்படுற மாதிரியே பேசுகிறாரு சேரன். சரி விடுங்க, அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு, நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ நிலா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கா, நீங்கள் அன்னைக்கு ஏலகிரியில் பார்த்துருப்பீங்களே, அவள் ரொம்ப நல்லா இருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனோகரும் வீட்டுக்கு வரணும், நான் நிலாவை பார்க்கணும், கொஞ்சம் பேசணும், ஏலகிரியில் நடந்த எல்லாத்துக்கும் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப நல்லவர் மாதிரி பேசிட்டு இருக்காரு. நிஜமாவா, நீங்களா இப்படி பேசுறீங்க, நான் கூட அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் வச்சு நான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி பேசினேன். பல்லவனை வந்து குழந்தைய கடத்த பார்க்குறான்னு நிலாவோட அம்மா சொன்னாங்க, அப்போது நீங்கள் எல்லாருமே அமைதியாக இருந்தீங்க, நாங்கள் அப்படிப்பட்ட ஆளுங்களான்னு உங்களுக்கு தெரியாது தான், ஆனால் நிலா சொன்னாங்கல்ல அப்படியெல்லாம் இருக்காதுன்னு, நிலாவை நீங்கள் நம்பி இருந்திருக்கலாம் அப்படின்னும் பல்லவனை ரொம்ப அவமானப்படுத்துனீங்க, ஒருவேளை எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பீங்க போலன்னு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் இப்போ நான் உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சேச்சே, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவர், எல்லா இடத்துலையுமே யோசித்து முடிவெடுக்க தெரிஞ்சவர். ஆனால் நிலா திடீர்னு உங்கள் தம்பி கூட ஓடி வந்துட்டா அப்படின்னு தெரியும் போது நீங்கள் ஏன் எங்ககிட்டயோ இல்லை பொதுவான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நினைக்கல, அப்படியே ரிசப்ஷன் நடத்தி எங்கள் வீட்டு பொண்ணை உங்கள் வீட்டு மருமகளை ஆக்கிக்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விதத்துலேயுமே நீங்கள் கரெக்டாக தான் இருக்கீங்க மற்றவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்கும்போது, ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் பண்ணினது தப்பு தான் சேரன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எங்களை மன்னிச்சிடுங்க, ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்க, நாங்கள் எப்படி வேண்டான்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாவா, காதலிச்சு கல்யாணம் பண்ண வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மனோகர் இருந்துட்டு. ஆமாம், அதில் என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லி சேரன் பயப்படுறாரு.
சோழன் நிலா ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் ஒட்டுமொத்த ஊருக்கும் தெரியும், ஏன் நிலாவோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்க வந்து காதலிச்செல்லாம் கல்யாணம் பண்ணலை அப்படிங்கிறது நம்ம சேரனோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விஷயம் மனோகர் வீட்டில் மதிக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ மனோகருக்கு ஒரு வேளை தெரிஞ்சிருச்சோ அப்படிங்கிற பயத்தில் தான் நம்ம சேரன் பயந்தாரு. சரி நான் சும்மா கேட்டேன், ஒரு பேச்சுக்கு கேட்டேன், சரி வாங்க உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா, எங்களுக்கு வழி தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நான் சைக்கிளில் முன்னாடி போகிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா அப்படின்றாங்க. சைக்கிள் பின்னாடி கார்லையா அப்படின்றாங்க. இல்லை நான் கொஞ்சம் வேகமாக போவேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க, நான் வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன், ஒரு வேளை நான் வர முடியலன்னா நீங்கள் அதாவது டைம் முடிஞ்சது அப்படின்னா க்ளோஸ் பண்ணிட்டு போங்க, நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் கிளம்புறாரு. நிஜமாவே அவர் சொன்னதை விட வேகமாகவே மெரிக்கிறாரு. பரவாயில்ல, பார்க்குறதுக்கு என்னமோ ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி தெரியுறான், ஆனால் வேகமாக சைக்கிளெல்லாம் மெரிக்கிறான் அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கும், சைக்கிள் இந்த காலத்தில் கூட சைக்கிள் மெரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உண்மையிலேயே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது சூர்யாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன் அங்கிள் அப்போது நான்லாம் எனர்ஜெட்டிக்காக இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. சேச்சே ஏன் மாப்பிள்ள அவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் அவர் பரவாயில்ல சைக்கிளெல்லாம் மெரிக்கிறாரே அப்படின்லாம் சொன்னீங்கல்ல, அதுக்காக நான் சொன்னேன் அப்படின்ட்டு. சரி ஓகே ஓகே அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வீட்டுக்கிட்ட போய் நிற்கிறாங்க. நிலா உங்களை பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஆச்சரியமாயிரும் அவங்களுக்கு, அதனால நீங்கள் இங்கேயே நில்லுங்க, நான் நிலாவை கூப்பிடுறேன், நீங்கள் என் பின்னாடி நின்றுக்கோங்க அப்படின்னும், சூர்யா வெளியே வர வேண்டாமே, அவர் உள்ளவே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு நிமிஷம் தனியாக வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு, நிலா வந்துட போகிறா வெளியே அப்படின்னு, இல்லை வரமாட்டாங்க நான் பார்த்துக்கிறேன், அவங்க நான் கூப்பிட்டா தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இல்லை சூர்யாவை அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, உங்ககிட்ட கூட சரியாக பேச மாட்டாங்க இங்கே சூர்யா வந்திருக்கிறத தெரிஞ்சா, அதனால நீங்கள் ப்ளீஸ் அவரை மட்டும் கார்லேயே இருக்க சொல்லுங்க அப்படின்றாரு சேரன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனோகர் போயிட்டு சேரன் பின்னாடி நின்னுக்கிறாரு. கடுப்பாக இருக்குது இங்கே நடக்கிறது, சேரன் பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு. இருந்தாலும் காரியம் சாதிக்கணுமே, சோழன் கிட்ட வேற ஒரு சவால் விட்டாச்சு. இப்போது கூப்பிடுறாங்க. உள்ளே வந்து பல்லவன் இருக்காரு. இப்போது நிலா அப்படின்னு கூப்பிடவும் வெளியே வராங்க. நிலா கேஷுவலாக வழக்கம் போல், என்னென்ன வெளியவே நிற்கிறீங்க, வாங்க உள்ள அப்படின்றாங்க. ஏன் இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க வீட்டுக்கு அப்படின்னும் கேட்குறாங்க. அதுவாப்பா, நான் உனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், உன்னை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்க்க ஒருத்தரா, யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க விலகும் போது அது மனோகரை பார்த்தோன்னே அவங்க பயப்படுறாங்க. பக்கத்தில் வேற நம்ம பல்லவனுக்கு பயமாக இருக்குது, எங்கே நிலாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். இப்போது நிலாவை பார்த்த உடனே நிலா அப்படின்னு, இதுக்கு முன்னாடி நிலாவை பார்த்தா பேச மாட்டார், விலகி போவார்.
எரிஞ்சு எரிஞ்சு விழுவார். அவங்களா வந்து பேசினாலும் என் பொண்ணு செத்து போயிட்டான்லாம் சொன்னார் இல்லையா? அதனால நிலாவுக்கு ஒரு மாதிரி பதற்றமாக இருக்குது. ஆனாலும் நிலா அப்படின்னு அவர் கூப்பிடவும் அப்பா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து காரில் சூர்யா இருக்கிறத நம்ம நிலா நோட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க சோழன் சொன்ன மாதிரி திட்டத்தோட வந்திருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்க வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட சொல்லிட்டாங்க, உங்கள் அப்பாவை நான் மீட் பண்ணேன், ரெண்டு பேரும் ஒரே காரில் வந்துட்டுருக்கிற மாதிரி, அதாவது என் காரில் அவர் வர மாதிரி ஆயிடுச்சு, அவருக்கு நான் டிரைவர் வேலை பார்த்தேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்ட்டு கேஷுவலாக இருந்தாங்க. அப்போது நிலா கிட்ட கேட்குறாரு சோழன், உங்கள் அப்பாவை நான் மீட் பண்ணேன்னு சொல்கிறேன், என்ன நடந்துச்சு, என்ன பேசினாருன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. என்ன நடந்துச்சு, என்ன சொல்லியிருப்பாரு, எப்படியும் உன்கிட்ட இருந்து என் பொண்ணை பிரித்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அப்படியும் இல்லையா அப்படின்னு. ஆப்ஷனே வேண்டாங்க, அதுதான் சொன்னார் அப்படின்றாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கேன்னு அப்படின்றாங்க. அப்போ நம்ம சோழன் இருந்துட்டு, நீங்கள் என்னமோ உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையுமோ ரொம்ப நல்லா புரிஞ்சு தான் வச்சுருக்கீங்க, ஆனால் உங்களை பற்றி அவங்களுக்கு யாரும் புரியலையே அப்படின்னு சொல்லவும் நிலாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருது. சேச்சே உங்களை நான் கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லலை, நீங்கள் உடனே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. ஆக்சுவலாக அவர் உங்களை என்கிட்ட இருந்து பிரித்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு, என்கிட்ட வேணால் நீங்கள் பிரிஞ்சு போயிடுவீங்க என்கிட்ட இருந்து வேணாம், ஆனால் இந்த குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போவீங்களா? போக மாட்டீங்கல்ல. பட் அவங்ககிட்ட நான் சொல்ல முடியுமா, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்செல்லாம் கல்யாணம் பண்ணலை, ஒரு அவசரத்துலையா உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கும் தான் இந்த கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் சைட்லேருந்து ஏதாவது ஆக்ஷன் எடுப்பார்ல. அதனால நிலா இப்போ என்னோட ஒய்ஃபு, கண்டிப்பாக நிலாவை உங்களால் பிரித்து கூப்பிட்டு போக முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். என்னடா உங்ககிட்ட நான் சவாலே விடலாம் போல இருக்கு அப்படின்னாரு. சரி ஓகே சவாலாகவே வச்சுக்கலாம், நீங்கள் சவால் விடுறதா இருந்தால் எனக்கும் சரின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன். அவர் கண்டிப்பாக உங்களை கூப்பிடுறதுக்காக இந்த வீட்டுக்கு வருவார், நீங்கள் என்ன முடிவெடுக்கிறதோ நீங்கள் முடிவெடுத்து வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருந்தாங்க. அவங்க கார்னர் பண்ணலை, அவங்க கிட்ட வந்து இந்த விஷயத்த பேசி தன்னை வந்து நல்லவனாக காமிச்சு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. நடந்த விஷயத்த அப்படியே வந்து சொல்லிட்டாங்க. இப்போது நம்ம உண்மையை தான் செஞ்சுருக்கோம், உண்மையை தான் சொல்லியிருக்கோம், உண்மையை தான் பேசியிருக்கோம், என்ன நடக்குது இந்த விஷயத்துல பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்ம சோழன் வந்து யோசிச்சு இந்த மாதிரி பேசி வச்சிருக்காரு. இப்போ நிலா மனோகரை பார்த்த உடனேயே அவங்களுக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு, பரவாயில்லையே வீடு வரைக்கும் வந்திருக்காரு, ஒருவேளை வெளியில எங்கேயாவது வர வச்சு பேசுவாருன்னு தானே நினைச்சோம் அப்படின்னு. ஆனா அவர் வீட்டுக்கே வந்தது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, எமோஷ்னலாகவும் இருந்தது. இப்போ ஏற்கனவே சூர்யாவை பார்த்து காண்டாகி தான் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ சூர்யாவை கார்ல பாக்குறாங்க, அந்த காருமே சூர்யாவது அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ பயங்கர கோபம் நம்ம நிலாவுக்கு. அப்பா கார்ல யார் இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா அது மாப்பிள்ளை அப்படின்றாங்க. மாப்பிள்ளையா அப்படின்னு கேட்கவும் இல்லைம்மா சூர்யா அப்படின்னு சொல்றாங்க. அவர் எப்படி உங்க கூட இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவர் என் கூடலாம் இல்லை, அவர் கூட தான் நான் இருக்கேன், நான் காரில் வரல, ஆக்சுவலாக கேப் புக் பண்ணி தான் வந்தேன். சரி உன்னை பார்க்கணுன்னு சொன்னேன், அட்ரஸ் வேறு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் தான் என்னை ட்ராப் பண்ணுறேன்னு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அவரோட ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போயிருந்தியாமே அப்படின்னு. ஓ, அவரோட ஆஃபீஸ்னே சொல்லிட்டாரா? ஆக்சுவலாக அவரோட ஃப்ரெண்டு ஆஃபீஸ் போல இருக்காது, எனக்கு வேலை கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக என்னை திரும்பவும் அவமானப்படுத்தி துரத்தி விட்டுருக்காரு, என்னென்னலாம் பேசுகிறான் தெரியுமா அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, காது கேட்க போகுது, அவன் இவன்லாம் சொல்லாத அப்படின்றாங்க. ஏன் சொன்னால் என்ன, நான் என்ன அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேனா, இல்லை அவரை உருகி உருகி காதலிச்சேனா, ஓவராக பண்ணிட்டு இருக்கான்ப்பா, ஆஸ்திரேலியா போயிடலாம், இப்போவும் வரியான்னு கூப்பிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மனோகருக்கு வந்து கோவம் வருது, இப்படியெல்லாம் பேசியிருக்கானே அப்படின்னு. இருந்தாலும் அவன் அப்படி பேசினதுனால தான் நிலாவுக்கு பிடிக்காம போச்சு, கோவப்படுறா அப்படிங்கிற மாதிரி. அவன் ஒரு லூசுமா, விடுமா, உனக்கு போய் அவனை நான் சூஸ் பண்ணேன்னு நினச்சா எனக்கே இப்போ ஒரு மாதிரியாக தான் இருக்குது, அவனை பிடிக்காம தான் நீ ஓடி வந்துட்டேன்னு எனக்கு இப்போ தான் புரியுது போக போக அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆமாப்பா, எனக்கு அவனை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே இதை தான் சொன்னேன், நான் சொல்கிறத நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா இந்த கல்யாணமே நடந்திருக்காது, நான் உங்கள் வீட்டிலே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டீங்க, என்னைக்கா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்ப தானே, நான் என்கிட்ட கேட்டிருப்பேன், நான் சம்மதிச்சிருக்க மாட்டேன், ஆனாலும் நீ கல்யாணம் பண்ணியிருப்ப, அதுதானே நடந்திருக்கும், பரவாயில்ல வீடு அப்படின்றாங்க. இப்போ கூட நிலா லவ் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு மனோகர் நம்பலை. ஆனாலும் நம்ம நிலா இந்த உண்மையை சொன்னால் கண்டிப்பாக நமக்கு தான் அது பிரச்சனை அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க எதுவுமே சொல்கிறதில்ல, அமைதியாகவே இருந்துடுறாங்க. நீங்கள் ஒத்துக்கலைன்னா நீங்கள் ஒத்துக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருப்பேன்ப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை வேற சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து மனோகர் வர, இது நடேசன் வராரு. மனோகர் தான் அங்கே நிற்கிறாருன்னு தெரியல, என்ன காரெல்லாம் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி. அவர் அங்கே வந்து ஏதாவது பேசிடுவாரோ அப்படின்னு பயந்துட்டு, ப்ளஸ் அவர் வந்து ட்ரெஸ்ஸிங்கே சரியில்லை. சேரன் வேகமாக போய், அப்பா அப்பா எங்கே போகிறீங்க, நிலாவோட அப்பா வந்திருக்காரு, தயவு செஞ்சு அங்கே வந்து ஏதாவது பேசி வைக்காதீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு. ஓ, நிலாவோட அப்பா வந்திருக்கா அப்படியா, சரி சரி பேசுகிறேன், நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷோல்டரில் போட்டு வச்சிருக்கிற அந்த ஷர்ட்டை எடுத்து வேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பா இங்கே பாருங்க, அவங்க பேசிட்டு இங்கேருந்து கிளம்பி போகிற வரைக்கும் நீங்கள் உள்ளே போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நான் போகலை, விடு என்ன, நான் கட்டிலுக்கு போகிறேன் அப்படின்றாங்க. நீங்கள் அங்கே போனாலுமே பிரச்சனை தான் அப்படின்னு மனோகரை பின்னாடி இருந்து தான் பார்க்குறாரு நடேசன். ஃப்ரண்ட் அவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு இப்போ வரைக்கும் தெரியல. இப்போ வாங்கப்பா உள்ள அப்படின்னு நிலா கூட்டிகிட்டு போகிறாங்க. இல்லை சூர்யாவையும் கூப்பிடலாமே அப்படின்னு. வேண்டாம்ப்பா, அவரெல்லாம் ஒன்றும் வர தேவையில்லை, நீங்கள் வாங்க உள்ள அப்படின்னு கூப்பிடுறாங்க. அண்ணி இங்கே என்னை பார்க்க வந்திருந்தாங்க, தெரிஞ்சா நீங்கள் திட்டுவீங்களோன்னு சொல்லாமல் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு. இல்லை அவள் இங்கே வந்தான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பொய் சொல்கிறாரு மனோகர். ஏன்னா அவருக்கு தெரியவே தெரியாது இந்த விஷயம், என்ன தவிர எல்லாரும் உறவாடிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே ரொம்பவே கோவம் வருது நம்ம மதி மேலேயுமே. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் அந்த வீடு எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுந்துரும் போல இருக்கே, ஏதோ ஒரு பாக்கியராஜ் படத்தில் வர மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஏன்ப்பா அப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. கரெக்டாக நம்ம மனோகர் உள்ளே போயிட்டு அங்கே உட்காரும்போது அந்த வாசப்படியிலேருந்து சின்னதாக ஒரு பீஸ் வந்து உடஞ்சி கீழே விழுகுது அந்த சிமெண்ட்டு. என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி எந்திரிக்கிறாரு. அப்பா அது அப்பப்போ ஒன்று இந்த மாதிரி இடிஞ்சு விழும், விடுங்கப்பா, அப்படி அதை சீரியஸாக எடுத்துக்காதீங்க, வீடெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு.
சேரன் வந்து மேஸ்திரி தானே, இதெல்லாம் சரி பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான்ப்பா சரி பண்ணுறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இத்தனை நாளாவா அப்படின்னு. இல்லைப்பா அதை விடுங்களேன், ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்றாங்க. என்ன இருக்குது அப்படின்னு கேட்கவும், இல்லை காலையில் வந்து டிஃபன் செஞ்சாங்க, மதியத்துக்கு சமைச்சு வச்சுட்டு போயிருக்காரு அண்ணன், நான் என்னென்னு பார்க்கல, இன்டர்வியூ முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேங்கிற மாதிரி. சரிம்மா நானும் சாப்பிடல, நல்ல சாப்பாடாக இருந்தால் கொடு அப்படின்றாங்க. நிஜமாவாப்பா அப்படின்னு கேட்கவும் ஆமாம் கொடு அப்படின்றாங்க. சரின்ட்டு நம்ம நிலாவும் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடை அவர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கே, நல்லா டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு. இந்த வீட்டில் அண்ணி கொஞ்சம் ஓவராக சீன் போட்டாங்க, தண்ணி கூட குடிக்கல தெரியுமா, இந்த வீட்டில் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஜூஸை கூட குடிக்கல, நீங்கள் எப்படிப்பா எங்கள் கூட ஓகேவா உங்களுக்கு இது அப்படின்னு. நீ இந்த வீட்டில் இருக்க, உன்னாலே இந்த வீட்டை அட்ஜஸ்ட் பண்ண முடியுது, உன்னோட அப்பா நான் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உனக்கு எதுக்குமா இந்த வேலை, நீயும் மாப்பிளையும் வேணா நம்ம வீட்டுக்கு வந்துருங்களேன் அப்படின்றாங்க. இல்லைப்பா எனக்கு சென்னையில் இருக்கணும், நான் ஜாப் பண்ணணும், உங்களுக்கே தெரியும்ல அதெல்லாம் ஆசைப்பட்டேன்னு, நீங்கள் தான் நான் சொல்கிறது எதையுமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் கேஷுவலாக பேசுகிறாரு, நடிக்கிறாரு. அதே மாதிரி நம்ம நிலாவும் அதே மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா சோழன் சொல்லிட்டார் ஏற்கனவே, இந்த மாதிரி உன்னை பேசி என்கிட்டேருந்து பிரித்து கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஆனால் நம்ம மனோகர் இங்கே பேசுகிறது எல்லாமே மாப்பிள்ளை அப்படின்னு சோழனை சொல்கிறது, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துருங்களேன்னு சொல்கிறது, இது எல்லாமே வந்து பொய். இப்போ மனோகர் தான் பொய் பேசுகிறாருன்னு நிலாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. சோழன் சொன்னதெல்லாம் உண்மையான வேணா கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே யோசிச்சு வச்சிருக்காங்க. இப்போ சூர்யா அவர் பாட்டுக்கு இறங்கி கிளம்பி வராரு. என்ன அங்கிள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலாக கேட்கவும், சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்கள் சாப்பிட்றீங்களா, ரொம்ப அருமையான சாப்பாடு அப்படின்னும், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மனோகர் இது நடேசன் வந்து அவர் பாட்டுக்கு போயிடுறாரு சேரனை ஏமாத்திட்டு. உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம மனோகர் முகத்தை பார்த்த உடனே பயங்கர கோபம் வருது. நீயா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்பா என்னப்பா அப்படின்னு, இவனை யாருடா உள்ள விட்டது, இவன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் தான் நிலாவோட அப்பா, மரியாதையை பேசுங்க அப்படின்னு நம்ம சேரன் சொல்றாரு. இவனா அப்படின்னு சொல்லிட்டு நீ மரியாதை இங்கேருந்து வெளியே போயிரு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. மனோகருக்குமே நடேசனை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி. இவர் உங்க அப்பாவா அப்படின்னு சேரன் கிட்ட கேட்குறாங்க. ஆமா இவர் தான் எங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பயங்கரமா முறைச்சிக்கிறாங்க. ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு போல இதுக்கு முன்னாடி, அதனாலதான் முறைச்சிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒண்ணுமே புரியாம நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.